என்ன கருமையானவர்களே, தேவனுடைய வார்த்தையை நம்பிக்கையோடு கேட்கிற எல்லாருடைய வாழ்விலும் நிலையான, நித்தியமான, நிரந்தரமான ஆசீர்வாதத்தை, சமாதானத்தை கர்த்தர் கொடுக்க வல்லவர். இந்த பூமியில எதுவுமே நிலையான காரியம் கிடையாது. ஏன்னா தேவனுடைய ராஜ்யம் வருவதாக, பரலோகத்திலே உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல இந்த பூமியிலே செய்யப்படுவதாக என்று சொல்லி, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று சொல்லி தேவனாகிய இயேசுபிரான் தம் சீஷர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்த ஒரு காரியம் இன்றும் கூட நிலைப்படுத்துவார் என்ற தலைப்பில் தொடர்ந்து உங்களோடு கூட சில வாக்கியங்களை, ரகசியங்களை சொல்லி ஜெபிக்க போகிறேன். He wants to establish his kingdom. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ராஜ்யத்தை அவர் இங்கே ஸ்தாபிக்க, நிலைப்படுத்த விரும்புகிறார். உடனே இயேசு ஒரு இடத்துல கூட சொன்னார். என்ன சொன்னார்? என்னுடைய ராஜ்யம் இந்த பூமிக்குரியதல்ல. அவருடைய கிரியைகள், அவர் மூலமாய் வெளிப்படுகிற காரியங்கள், அவரை ஜனங்கள் ஆவலோடு தேடி வருவதெல்லாம் கண்டு அந்நாட்களில் இந்த ரோம ராஜ்யத்தை சார்ந்தவர்கள் பயப்பட ஆரம்பித்தார்கள். நீர் ஒருவேளை அடுத்த ரோம ராஜ்யத்தையே தாக்கி அல்லது மேற்கொண்டு நீர் உம்முடைய ராஜ்யத்தை கட்டுவீரோ என்று உலக ரீதியான இந்த அரசியல்வாதிகள் பயப்படுவாங்களே, அவ்விதமான பயம் அந்த நாட்கள் அவங்களுக்கு வந்தபோது அவர் கேட்டாங்க அவர்கிட்ட. அப்பதான் அவர் தெளிவாய் சொன்னார், நீங்கள் இந்த பூமிக்குரியவைகளை நாடுகிறீர்கள், என்னுடைய ராஜ்யம் இந்த பூமிக்குரியவைகள் அல்ல. பிரியமானவர்களே, He will establish his kingdom. தன்னுடைய ராஜ்யத்தை அவர் ஸ்தாபிக்க விரும்புகிறார். முதலாவது நம் ஒவ்வொருக்குள்ளாக அவர் தம்முடைய ராஜ்யத்தை நிலைப்படுத்த விரும்புகிறார். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது பரிசுத்த ஆவியால் உண்டாகும் சந்தோஷம் என்று திருமறையிலே நாம் வாசிக்கிறோம். இந்த வேத வாக்கியத்தை நம்புற நீங்க என்ன காரியத்தை உங்களுக்கு நிலைப்படுத்த போகிறார்? நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுமக்கக்கூடியவர்களாய் அல்லது தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு இருக்கா என்பதை ஒரு விஷயம் ஆராய்ந்து பார்த்து அவைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிற அந்த சாத்தானுடைய கிரியைகளை நாம் அழித்து ஜெயிக்க போகிறோம். யாருக்கு தான் வியாதி இல்லை, பிரச்சனை இல்லை, கடன் சுமை இல்லை, போராட்டம் இல்லை, எங்கே பார்த்தாலும் பயங்கரங்களும் பொல்லாப்பும், காதால் கேட்க முடியாத, கண்களால் பார்க்க முடியாத அவ்வளோ பயங்கரமான அருவருப்பான காரியங்கள் இன்றைக்கு பூமியிலே சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கு. ஒரு காலகட்டங்களில் ஒரு குறைந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா சிலதெல்லாம் பேசவே தயங்குவாங்க, இல்லை சில விஷயத்த சொல்லவே வெட்கப்படுவாங்க. அப்படிப்பட்ட க இருந்த காலங்கள்லாம் போய் அதெல்லாம் ரொம்ப பெருமையோடு கூட பேசும்படி அதையும் தங்களுடைய யூடியூப் சேனலில் போட்டு காட்டி, இன்னும் சோசியல் மீடியாவில் அதை பிரப பிரபலப்படுத்தி இப்படி செய்கிற அருவருப்பை, அக்கிரமத்தை, அநியாயத்தை இன்னைக்கு பெருமை பாராட்டுகிற மிருகங்களை காட்டில் மிக பயங்கரமான கொடிய குணத்தோடு மனுஷர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற கடைசி நிமிடங்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, இயேசுவின் ராஜ்யம் நமக்குள் இல்லாத பட்சத்திலே நாமும் கூட அந்த சாத்தானின் ராஜ்யத்தை இந்த பூமியிலே ஸ்தாபிக்கிறவர்களாக இருப்போம். ஆக தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட வேண்டுமா? இதோ நிலைப்படுத்துவார். ரெண்டு சாமுவேல் புஸ்தகத்துல ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா? Two Samuel chapter seven verse thirteen.
அவனே என் நாமத்திற்கு ஒரு ஆலயத்தைக் கட்டுவான். அவன் ராஜ்யத்தின் சிங்காசனத்தை என்றென்றைக்கும் நிலைக்கப் பண்ணுவேன்.
தேவனாகிய கர்த்தர் தம்முடைய நேசத்துக்குரிய தன் இதயத்தை பிரியமானவன் என்று தேவனால் வர்ணிக்கப்பட்ட தாவீதை குறித்து தாவீதோடு அவர் பேசுகிற ஒரு வார்த்தை தான் இது. நிலையான ராஜ்யத்தை நான் கட்டுவேன். என் அன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுக்குள்ளாக நிலையான சமாதானத்தை, நிலையான மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, வியாதியிலிருந்து விடுதலையை அவர் கொடுக்க விரும்புகிறார். இதை நீங்க பெற்றுக்கொள்ள எது தடையா இருக்கு என்பது நீங்க முதலாவது புரிஞ்சுக்கணும். ஒரு எதிராளியுடைய தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவனை ஈஸியா நம்ம மேற்கொள்ள முடியும். ஒருவேளை நேரமாவது போல, காலங்கள் கடந்து போவது போல உங்களுக்கு தெரிந்தாலும் நிச்சயமாய் நமக்கு வெற்றி கிடைக்கும். அப்படிதான் ஆண்டவராக இயேசு சொல்றார் இல்லையா? அதனால எதிராளியுடைய தந்திரங்களை தெரிஞ்சு கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் உபவாசம் பண்ணி காரியங்களை, தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களை யோசித்து ஜெயித்து கொண்டு வந்த நேரத்துல அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது சாத்தான் வந்து நிற்கிறான். அப்போ எங்க வாய்ப்பு கிடைக்குதோ அல்லது எங்க வாய்ப்பை உருவாக்கிக்க முடியுமோ அங்கெல்லாம் பிசாசு தான் வேலையை பர்ஃபெக்டா பண்ண பார்க்கறான். அவன் எங்கேருந்து ஆரம்பிச்சான் பார்த்தீங்களா? முத முதலாவது பாவம் எங்க தொடங்கிட்டுனா பரலோகத்துல தாங்க. ஏன்னா இந்த சாத்தான் என்ன பண்ணான், இவனுக்கு பேர் என்ன? லூசிஃபர். மூணு தூதர்கள் உண்டு பைபிள்ல, காபிரியேல், மிகாவேல், அதே போல க லூசிஃபர். அவன் ஆராதனைக்குன்னு, தேவனை ஆராதிக்கவே அவன் உருவாக்கப்பட்டவன். அவன் செட்டைகள் ஒவ்வொன்றிலும் அவ்வளோ இசை தன்மைகள் வெளிப்படும். அப்படிப்பட்ட அவன் தேவனுக்கு நேராக தனக்கு ஒரு சிங்காசனத்தை போடணும் என்ற இருதயத்தில் பெருமை மேட்டிமை வந்தபோது விழுந்து போனான். ஸோ பாவம் அவனுக்குள் வந்தது எங்க? இரவும் பகலும் பாராமல் கர்த்தரை அவன் ஆராதித்து கொண்டிருந்தாலும் அவன் இருதயத்திலே வந்ததான தன்மையினாலே அவன் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை அவன் இழந்து போனான். இழந்தான், மகிமை இழந்தான், அவன் கீழே விழுந்தான். அவனுடைய ராஜ்யம் இந்த பூமியிலே தள்ளப்பட்டது. ஆக எதுக்காக இதை நான் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையில என்றைக்கு இருதயத்துக்குள்ளே கர்த்தருக்கு பிரியமில்லாத குணங்கள், பழக்க வழக்கங்கள், சுபாவங்கள் ஒட்டி கொள்கிறதோ அல்லது அதை மாறிட இடம் கொடாமல் நீங்கள் வாழ்வீர்களோ அந்த இடத்துல சாத்தானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ஆக இந்த நேரத்திலும் கூட இப்படிப்பட்ட சாத்தானுடைய ராஜ்யத்தை கர்த்தர் என்ன செய்ய விரும்புகிறார்? அவனுக்கு ஒரு முடிவு கட்டணும் இல்லையா? நீங்க முடிவு பெறணும்னு விரும்பினீங்கன்னா, if you are really interested, if you are really thirst to overcome such things, அவ்விதமான காரியங்களிலிருந்து மேற்கொள்ள வேண்டும் என்கிற தாகம் உங்களுக்குள் இருக்குமானால், என் ஏசப்பா கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன கேட்டீங்கன்னா, யா எதையும் அவர் திணிக்க மாட்டார். அதாவது he never force anyone.
நீங்கள் கிங்காக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு சாதாரண குயினாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு ஏழை குடிமகனாக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய பாஸ்டர்ன்னு சொல்லிக்கலாம், இல்லை பிஷப்பாக இருக்கலாம், யாராக இருந்துட்டு போங்க. எந்த மனுஷனையும் மனுஷனையும் கர்த்தராகிய இயேசு திணிக்கிறது கிடையாது, ஃபோர்ஸ் பண்ணுறது கிடையாது, வற்புறுத்துறது கிடையாது. சொல்லுவார், கேளுங்கள் கொடுக்கப்படும்ட்டார். உங்களை தாகமாக இருக்கிற இடத்துல வர கடவன்னார், அவ்வளோதான். So you have to decide whether to follow Jesus or not. So you have to take decision to follow the word of God or not. இந்த தீர்மானத்தை நீங்கள் தான் எடுக்கணும். இப்போ மனிதராக என்னுடைய வாழ்க்கையில் ஒரு காலத்தில் விக்கிர ஆராதனைங்கிற ஒரு ராஜ்யம் எனக்குள்ளே இருந்தது. மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சடங்காச்சாரங்கள், பாரம்பரியங்கள், இவர்கள் அவர்கள் என்று பார்த்து எல்லாத்தையும் மனதார செஞ்சோம். ஆனால் அந்த சாத்தானின் ராஜ்யம் தான் எனக்குள் வந்ததே தவிர ஒரு நாளும் ஒருபோதும் தேவராஜ்யத்தை நான் பார்க்கல. அப்போது பணம், காசு, படிப்பு, ஆசை, அந்தஸ்து எல்லாத்தையும் ஒரு சத்ருவால, ஒரு சாத்தானால, இந்த உலகத்தின் ராஜ்யத்தின் தலைவனாக இருக்கிற அந்த சைத்தானால நிச்சயம் கொடுக்க முடியும். So if you think that money only is a life, அதாவது பணம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினச்சிங்கன்னா I really pity for you. உங்களுக்காக நான் பரிதாபப்படுகிறேன். உங்களை போல பரிதாபத்துக்குரியவர்கள் யாரும் கிடையாது. நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டனால நான் பல வீடு வாங்கிட்டேன், பல காரு வாங்கிட்டேன் அப்படி சொல்றதுல பிரயோஜனம் கிடையாது. அது ஆசீர்வாதம் என்று நான் சொல்லுவதற்கு இல்லை. ஏன்னா தேவனை நம்பாதவர்களும் அல்லது பலவிதமான இருளுக்கு அடிமைப்பட்டவர்களும் நம்மை பார்க்கலும் பெரிய வீட்டிலும் பெரிய வசதி வாய்ப்போடு தான் இருக்காங்க. அதனால அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவன்னு சொல்ல முடியுமா? நப பரலோகத்தை குறித்த நம்பிக்கை இல்லாத எல்லா மனுஷர்களுமே பரிதாபத்துக்குரியவர்கள். ஆக உங்களுக்குள்ள இயேசுவின் ராஜ்யம் இருக்குமானால் முதலாவது பரலோகத்தை குறித்த நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்கும். ஆக கடைசியாக இந்த நம்பிக்கை கெடுக்க பிசாசு செயல்படுகிற ஒரு காரியத்தை சொல்லி நான் ஜெபிக்க போகிறேன். ஒன்று யோவானின் புஸ்தகத்துல மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். Let us read from the book of one John chapter three verse eight.
பாவம் செய்கிற எவனும் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். பிசாசு ஆதிமுதல் பாவம் செய்து வருகிறான். பிசாசின் கிரியைகளை அழிக்கவே தேவனுடைய குமாரன் தோன்றினார்.
பிசாசின் கிரியைகளை அழிக்கவே தேவகுமாரன் தோன்றினார். உங்களுக்குள்ள இயேசு வந்திருப்பாரானால், உங்களுக்குள் இயேசு வாழ்வது உண்மையானால், அல்லது உங்களுடைய இல்லற வாழ்க்கையில, உங்க ஊழியத்துல, உங்களுடைய அருமையான வேலை ஸ்தலத்துல, நீங்க செய்கிற வியாபாரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட இருப்பது உண்மையானால், கட்டாயமா சொல்றேன், பிசாசின் கிரியைகளை அவர் அழித்து போடுவார். பிசாசே வராது, பிரச்சனையே வராது, போராட்டமே வராதுன்னு நான் சொல்லலை. அது தப்பான போதனை. அதை கேட்டு மயங்கிடாதீங்க, ஏமாந்துடாதீங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, கடல் போல பிரச்சனை வந்தாலும் ஒண்ணு கடல் மேல் நடக்க வைப்பாரு, இல்லைன்னா கடலை ரெண்டா பிளந்து அதை உள்ள உங்களை ஜெயமா நடக்க வைப்பார். எந்த தீங்கு வராதபடி உங்களையும் என்னை காக்க கர்த்தர் வல்லவர். அதனால பிசாசின் கிரிகள் தான் உங்களுக்குள்ள இருக்கும் பட்சத்துல அது தேவனுடைய ராஜ்யமாகிய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கெடுத்து கொண்டே இருக்கும். ஆக உங்களை கெடுப்பது என்ன? உலக சிற்றின்பமா, அல்ல உலகத்தின் பணத்தாசையா, அல்லது பொருளாசையா, உலக ஆசையா? இவைகளை விட்டு வெளியே வர நீங்க விரும்புறீங்களா? If you are really willing, if you are really interested, God will help you. I am telling again and again. கர்த்தர் சொல்றதை நான் சொல்றேன். நீங்க மனதார நம்பினா கர்த்தர் உதவி செய்வார், மனதார விரும்பினா கர்த்தர் விடுதலை தருவார். இப்போ ஜெபத்தினால இந்த கிரியைகள் அழிக்கப்பட போகுது. சரியா? விசுவாசத்தினாலும் அழிக்கப்படும். இந்த ரெண்டு காரியத்தை தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். நிலைப்படுத்துவார். அவர் ராஜ்யத்தை நிச்சயம் உங்களுக்குள்ள நிலைப்படுத்துவார். The kingdom of God is inside you. உங்களுக்குள்ளதான் அந்த தேவ ராஜ்யம் இருக்கு. இடம் கொடுங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த அற்புதமான தீர்க்க தரிசன வார்த்தையை கேட்டு என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற அத்தனை பிள்ளைகளுடைய வாழ்க்கை உள்ள கவலைகள், தரித்திரங்கள், சாபங்கள், நோய்கள், சாத்தானின் ராஜ்யத்தின் அனைத்து சிம்டம்ஸ், செயல்கள் எல்லாவற்றையும் அழித்து போடும். கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாய் முணுமுணுக்கிற ஆவிகள், சந்தேகப்படுகிற ஆவிகளை கர்த்தர் கடிந்து கொண்டு இப்பொழுதே அந்த பிசாசின் ராஜ்யமாய் அல்லது அவனுடைய கிரியா இருக்கக்கூடிய பிரிவினைகள், சண்டைகள், பெருமைகள், அகந்தைகள், ஆணவங்கள், ஈகோ போன்ற தன்மையை கர்த்தர் கடிந்து கொண்டு உம்முடைய திவ்ய குணமாகிய அன்பு, சாந்தம், மன்னித்தல் என்கிற சுபாவத்தையும் கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. கேட்ட வார்த்தைப்படி உம்முடைய வசனம் உம்முடைய ராஜ்யத்தை உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளாய் நிலைப்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதி. மீட்பர் மூலம் வேண்டுகிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். இந்த வார்த்தை பிறர் போய் சேர முயற்சி பண்ணுங்க. உங்களுக்குள்ள தேவராஜ்யம் வந்ததுக்கான அடையாளமே பிறர் நலனுக்காய் வாழ தொடங்கிடுவோம். God bless you.